Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஸோ பேக் டு ஃபார்ம் அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்தாச்சு. இனிமேல் வந்து கண்டினியூஸாக கண்டிப்பாக வந்து வீடியோ போடுவேன். ஸோ இதை சொல்லிகிட்டு இருக்கும் போதே என்னோடய மெயின் வாய்ஸில் என்ன சொல்லுதுன்னா, குறுக்கால இந்த கௌசிக்கு வந்தா அப்படிங்கிற மாதிரி கௌசிக்கை எடுத்துகிட்டு நம்ம அந்த இடத்துல பாதுஷாவை போடுறோம். ஸோ குறுக்காலில் இந்த பாதுஷா வந்தா அப்படின்னாலுமே விரட்டி விட்டுட்டு நம்ம வீடியோ போடுறோம். ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த இயரோட ரெசல்யூஷனாக நான் எடுத்திருக்கேன். அதனால குறுக்கால எந்த டிஸ்டர்பன்ஸ் இனி வந்தாலும் சரி, வீடியோ ஒரு சைடு வந்துட்டு நம்ம அப்லோட் பண்ணுறது அப்லோட் பண்ணுறது தான். ஸோ நீங்களும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸில் நிறைய நிறைய அன்பு அப்படியே ஷவர் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது ஒரு ரொட்டீன் வீடியோ தான், லன்ச் ரொட்டீன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிவிட்டு அண்ட் வந்து கிள்ளி போட்டு சாம்பார் வச்சு சிம்பிளாக முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. ஸோ இந்த மசாலா வந்து எங்கள் அண்ணன் ப்ரிப்பேர் பண்ணுறது ஆல்ரெடி நான் இதை பற்றின வீடியோஸ்லாம் வந்து ஷார்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணியிருப்பேன், அதை செக் பண்ணி பாருங்கள். யாருக்காவது வேணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மசாலா வந்துட்டு நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து சின்ன குட்டி வந்து கேட்டுட்டு போயிருக்காங்க, அவங்களுக்கு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் வேணுமா ரெடி பண்ணி வைக்க சொல்லிவிட்டு. அதனால் நல்லா ஸ்பைசஸ்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து அதை ஃப்ரிட்ஜில் வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே மேரினேட் ஆகிறதுக்காக வச்சுட்டேன். ஸோ அது கொஞ்சம் நல்லா ஊறட்டும், அதுக்கப்புறம் அதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த சைடு வந்து கிள்ளி போட்ட சாம்பாருக்கு வந்து ஒரு நாலு முட்டையாவது உடச்சி ஊற்றணும். பட் இன்றைக்கி வந்து என்கிட்ட இருந்தது ஒரே ஒரு முட்டை தான். அதனால் அதை உடச்சி ஊற்றி லைட்டாக ஒரு ஜென்டில் மிக்ஸ் மட்டும் கொடுத்துக்கிட்டேன். அங்கங்கே ஒரு ஒரு பீஸாக இருக்கும் அதனால. ஸோ இது ஒரு பக்கம் கொதிக்கிட்டோம். இது வந்து தாளிச்சிட்டு நம்ம வந்துட்டு அதுக்கப்புறம் சிக்கன் பொரிச்சிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இந்த சாம்பார் வைக்கும்போது எனக்கு வந்து எங்கள் அத்தா ஞாபகம் தான் வந்துச்சு. எங்கள் அத்தா கிட்ட உங்களுக்கு என்னத்தான் நான் செஞ்சு கொடுக்கட்டும் அப்படின்னு கேட்டேன் அப்படின்னாக்கா, அவங்க வந்து சிக்கன் மட்டன் அப்படி எதுவுமே கேட்க மாட்டாங்க. நீ வந்து கிள்ளி போட்டு ஒரு சாம்பார் வைப்பல்லம்மா, அதை வச்சு கொடு, அப்புறம் வந்துட்டு உருளைக்கிழங்கு பொரிச்சு கொடு அப்படின்ட்டு கேட்பாங்க.
இந்த மாதிரி உங்கள் சமையலில் உங்கள் வீட்டில் உங்கள் ஃபாதருக்கோ இல்லை மதருக்கோ என்ன வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். இந்த ஒரு சாம்பாருக்கு இவ்வளோ ஹைப்பா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து பாசிப்பருப்பில் வைக்கிற சாம்பார் தான். ஆனால் வந்து டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். எங்கள் ஊர் சைடில் வந்து இதை கிள்ளிப்போட்ட சாம்பார்னு சொல்லுவோம். நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். ரெசிபி வேணும்னாலுமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் நான் வந்துட்டு உங்களுக்கு ரெசிபியாகவே ஷேர் பண்ணுறேன். இந்த நோம்பு நாளையெல்லாம் சகருக்கெல்லாம் எதமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த தாளிப்பில் வந்து நல்லா மிளகாய் வந்து கிள்ளி போட்டு தாளிக்கிறது தான் பார்த்திங்கன்னா கிள்ளி போட்டு சாம்பார்னு பேர் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் ஊர் சைடில் எப்படி சொல்லுவீங்கன்ட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அப்படியே சின்ன சின்ன வேலைகள், எப்போவும் உங்கள் வீடு நீட்டாக இருக்கே எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி தான். நம்ம எப்போயாவது பார்க்குற நேரத்தில் அது அது டக்கு டக்குன்னு ஒதுக்கிட்டோம் அப்படின்னாக்கா வீடு வந்து நீட்டாக இருக்கும். ஸோ எங்குமே வந்து பசங்க சாப்பிட்ட அந்த சின்ன சின்ன சாக்லேட் கவர் இல்லை பிஸ்கட் கவர் அதெல்லாமே வந்துட்டு போட விடாமல் அவங்கள டஸ்ட்பினில் போடுறதுக்கு நம்ம வந்துட்டு அவங்கள ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னாலே வந்துட்டு வீடு வந்து மேக்ஸிமம் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். இதெல்லாம் தான் நான் ஃபாலோ பண்ணுறது. அண்ட் வந்து எடுத்த பொருள் எடுத்த இடத்துல வைக்கணும். ஆனால் யாருமே அதை எங்கள் வீட்டில் வந்து அந்த மாதிரி வைக்க மாட்டாங்க. நான் தான் வந்து கத்திக்கிட்டே இருக்கணும். உண்மையை தானே சொல்லணும். உண்மையாக பார்த்திங்கன்னா நான் வந்து கத்திக்கிட்டே இருக்கணும். ஏ ஏன் இது இங்கே கிடக்கு, ஏன் இது அங்கே கிடக்கு, இதை எடுத்து வைங்க, அதை எடுத்து வைங்க, பிஸ்கட் கவர் இங்கே கிடக்கு, இதை ஏன் இதை ஏன் இங்கே போட்டிங்க, இதை எடுத்து வைங்க அப்படின்லாம் சொல்லிட்டு நான் வந்து கத்தி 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 தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இப்போலாம் வந்துட்டு இப்படி போகும்போதே இப்படி பார்த்துட்டே போவேன், இது எங்கே கிடக்குன்னு. அப்போ யார் போட்டாங்களோ அவங்க வந்து அதை எடுத்துருவாங்க. ஸோ அந்த லெவலுக்கு வந்து உருட்டி மிரட்டி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் நான் பார்க்கல அப்படின்னாக்கா போட தான் செய்வாங்க. அதுதான் வந்து குழந்தைங்களோட இயல்பு இல்லையா? ஸோ அதனால் அது ரொம்ப கண்டுக்கிறது இல்லை. ஆனால் பார்க்குற நேரம் கண்டிக்கிறது, அதுதான் வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் எப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு சின்னவர் வந்து ஆர்டர் போட்டுட்டாரு அப்படின்னாலே அவருக்கு வந்து அந்த லஞ்ச் தான் இருக்கணும். ஸோ அதனால் வந்து சிக்கன் பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேன் வச்சுட்டேன். இன்றைக்கி காய் எதுவும் பெருசாக செய்யலை. வெஜ்ஜை காட்டிலையும் நான்வெஜ் செய்கிறது வந்து ஈஸின்னு யாரோ என் ஆள் மனசில் வந்துட்டு எழுதி அதை வந்து பதிய வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் அதை அழிச்சிட்டு வெஜ்ஜு தான் பெஸ்ட்டு அப்படின்னு எழுத ட்ரை பண்ணுறேன். அது எனக்கே முடியல. அதை விட வந்து அதை செஞ்சு வச்சதுக்கப்புறம் இந்த பிள்ளைங்க ஒரு பார்வை பார்க்குது பார்த்தீங்களா, ஏதோ வெஜ்ஜு தாண்டா அப்படின்னாக்கா இல்லை அது விஷங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்ப்பாங்க. ஸோ இருந்தாலும் வந்து வெஜ்ஜு உடம்புக்கு நல்லது, கண்டிப்பாக வந்து ஃபுட்டோடு சேர்த்துக்கணும். இன்றைக்கி வந்து என்கிட்ட காய் எதுவும் இல்லை, அதனால தான் பார்த்திங்கன்னா நான் வந்து கிள்ளி போட்ட சாம்பாரே வந்து யோசித்தேன். ஸோ அதுக்கு வந்து சிக்கன் நல்லா இருக்குங்கிறதுனால அதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன், அவ்வளோதான். ஸோ இந்த ஒரு சாப்பாட்டுக்கு நீ இவ்வளோ கதை சொல்கிறியா அப்படின்னு கேட்டால் வேறு என்ன சொல்கிறது எனக்கு தெரியல.
இப்போ என் ஹபி கூட எப்படி கதை பேசணும் அந்த மாதிரி நான் வந்து உங்ககிட்ட வந்து விலாகில் கதை பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஜாலியாக விலாகு கொண்டு போகிறது பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லணும், அப்போ தான் எனக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் சிக்கன் வந்து பொரிக்கிறோம். இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நான் வந்து ஓன் மசாலா எதுவும் சேர்க்கல அப்படிங்கிறதுனால நான் ரெசிபியாக வந்து இதை உங்களுக்கு ஷேர் பண்ணல. ஸோ உங்களுக்கு மசாலா வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு நம்பர் கொடுத்துருந்தேன் இல்லையா, ஸோ அதில் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் நேற்று வீடியோ ரொம்பவே வந்து பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு கமெண்ட் பண்ண அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க, கார் பார்க்கிங்கில் கார் இல்லையே, கார் எங்கே அப்படின்ட்டு, காருக்கு என்னாச்சு காருக்கு என்னாச்சுன்னு கேட்டிருந்தீங்க. அல்ஹம்துலில்லா கார்லாம் நல்லா இருக்குது. காருக்கு என்னாச்சுன்னு நீங்கள் கேட்கும் போது எனக்கு பக்குன்னு இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு கார் வந்து சர்வீஸ்க்கு தான் போயிருந்துச்சு வெளியில், அதை வாட்டர் வாஷ் பண்ணிட்டு வர்றதுக்கு. மற்றபடி வந்துட்டு கார் வந்து அங்கே இல்லைன்றோன்னே நீங்கள் ஒரு அக்கறையில் கேட்டிங்க பார்த்தீங்களா, அதுவே எனக்கு பெரிய ஹாப்பி. நான் வந்து கார் வந்து எப்படி ஓட்டிகிட்ருக்கேன், ஸோ எவ்வளோ தூரம் வந்து ட்ரைன் ஆகியிருக்கேன் அப்படிங்கிறதுலாம் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மெயினாக லைசன்ஸ் எடுத்துட்டேன்னா என்னோடய லைசன்ஸ் எடுத்த அந்த ஜேர்னி வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாமே நான் அடுத்தடுத்த விலாகில் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து கார் ஓட்ட பிடிக்கும், கார் ஓட்ட ஆசைப்பட்றீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
போச்சுன்னு வாந்தி எடுக்கும்போது இதாக இருந்துச்சு, விட்டுறலாம்.
ஹபிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக நான் வந்து போன டைம் ஹபி வந்திருந்தப்ப இந்த ஒரு ரெசன் ஆர்ட் வந்து பண்ணியிருந்தேன். இது வந்து சிதம்பரத்தில் தான் வந்துட்டு வாவ் கிராஃப்ட் கார்னர் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ் அவங்கக்கிட்ட தான் பண்ணியிருந்தேன். ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. என் ஃபேமிலியில் உள்ள அந்த எனக்கு பிடிச்ச மெமரிஸில் உள்ள அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே குட்டி குட்டியாக பண்ணி நான் வந்து ஒரு ஷீ லுக்கில் கேட்டிருந்தேன். ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. நீங்கள் யாராவது இந்த மாதிரி பண்ணணும், இல்லை கீ செயின்ஸ் அந்த மாதிரிலாம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸோ உங்களோட ஆர்டர் வந்து அவங்ககிட்ட கொடுங்க. ஸ்க்ரீனில் வந்து அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன குட்டியெல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. வந்த உடனே ஒரே குஷியாகிடுச்சு அவங்களுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பார்க்கவும். நான் வந்து சொன்ன மாதிரியே செஞ்சிட்டிங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்குறாங்களோ இல்லையோ நம்ம சின்ன குட்டியை வந்துட்டு கேட்டுருவாங்க, இன்னும் வந்துட்டு வீடியோவில் நல்லாவே பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரீசெண்டாக வேறு அவர் மேலே வந்துட்டு நிறைய வந்துட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவங்க வந்துட்டு கொஞ்சம் ஸ்டடியில் பிஸியாக போயிட்டாங்க. ஸோ வந்துட்டு இதில் எல்லாம் எதுவுமே இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேங்கிறாங்க. பட் வீக்கெண்டில் எடுக்கிற விலாகெல்லாம் நான் வந்து அவங்கள வந்து கண்டிப்பாக பேச வைக்கிறேன். அதுக்கப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தது வந்து ஹப்பி ஹப்பியை வந்து மிஸ் பண்ணுறோம், அதாவது எங்கள் அண்ணாவை வந்து மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
சவுதியில் இருந்தப்போ அந்த டூ இயர்ஸ் ஃபுல்லாகவுமே அந்த விலாகில் எல்லாத்துலேயுமே ஹபி வருவாங்க. இப்போ வந்து நானே ரொம்ப மிஸ் பண்ணுறேன். உண்மையாக சொல்லணுன்னா ரொம்ப லோன்லியாக இருக்குது பசங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம். அது எப்படி சொல்கிறது, இந்த ஃபாரினில் ஹஸ்பண்ட் இருந்துட்டு நம்ம இந்தியாவில் இருக்கிற இந்த லைஃப் வந்துட்டு எப்படிப்பட்டது அப்படிங்கிறது அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அது ஒரு கொடுமையான ஒரு விஷயம். பட் காலம் சூழ்நிலைகள் வேறு வழி இல்லை, இப்படி தான் ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம அதில் போயிட்டுருப்போம். மித்தவங்க ஈஸியாக கேட்பாங்க, எதுக்கு அப்போ அங்கே இருக்கணும், இங்கே கூப்பிட்டு வச்சுக்கலாம்ல அப்படின்ட்டு கேட்குறவங்களும் ஒரு சிலர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, நல்ல ஒரு சேலரியோட படித்ததுக்கு தகுந்த மாதிரி ஒரு நீட்டான ஒரு ஒர்க் இங்கே கிடச்சிச்சின்னா எதுக்கு வெளியில் போக போகிறாங்க? யாருக்குமே அவங்க ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு இருக்கணும்னு ஆசை எதுவும் கிடையாது. எல்லாருமே சந்தர்ப்ப சூழ்நிலையில தான் அவங்கவுங்களும் வந்துட்டு ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்படி தான் இப்போதைக்கு எங்கள் லைஃப்பும் இருக்குது. ஏன்னா சகீம் சகிலோட ஸ்டடீஸ் வந்து இங்கே போயிட்டுருக்கு. அவங்கள விட்டுட்டு போகிறதுக்கும் எனக்கு வந்து பெருசாக வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதுதான் உண்மை. அபி வேணா நீ எப்போ வேணாலும் விசிட்டிங்கில் கிளம்பி வா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பட் இப்போதைக்கு எனக்கு அந்த ஐடியா இல்லை. ஏன்னா பசங்களோட படிப்பு ரொம்ப முக்கியம் இல்லையா, அதனால தான் வந்துட்டு அதை டிலே பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஷகீம்க்கு வேறு டென்த்து அப்படிங்கிறதுனால ஸோ ஃபுல் ஃபோக்கஸுமே அவங்க மேலே தான் இருக்குது. ரொம்பவும் ப்ரெஷர் போடக்கூடாது, கொஞ்சம் அவங்கள ஃப்ரீடமாகவும் வச்சுருக்கணும் அப்படிங்கிறதுனால. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் எப்படி எப்படி அவங்கள டேக் கேர் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இன்ஷால்லா ஷகீம்க்கு வந்து டென்த்து. ஸோ உங்களோட ப்ரேயர்ஸில் வந்துட்டு அவனையும் சேர்த்துக்கோங்க. அண்ட் ஷகீம் சகில் ரெண்டு பேருக்குமே உங்களோட ப்ரேயர்ஸ் வந்து இருக்கணும். ஸோ உங்களோட துவாக்களில் வந்து அவங்களையும் ஆட் பண்ணிக்கோங்க உங்களோட பிள்ளைங்களா நினச்சி. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு அதெல்லாம் செப்ரேட் பண்ணி வைக்கங்காட்டியும் இதெல்லாம் நான் எப்படி எப்படியோ வச்சு பார்த்துட்டேன். எப்படி வச்சாலும் வந்துட்டு அது வீணாக போயிடுது. அதனால் வந்து எனக்கு இதுதான் ஃபைனலாக செட் ஆனது. ஒவ்வொரு வெரைட்டியான வெஜிடபிள்ஸ் ஒவ்வொரு இந்த மாதிரி கேரி பேக்கில் போட்டு அதை வந்துட்டு ஃப்ரிட்ஜில் அந்த வெஜ் பேஸ்கெட் இருக்கும் இல்லையா, ஸோ அதில் வச்சிடுறது. இது வந்து கொஞ்சம் லாங் லைஃப் வருது. ஏன்னா எனக்கு வந்துட்டு ஓடி ஓடி போய் வாங்கி கொடுக்க ஆள் கிடையாது. நான் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி பல்காக வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி தான் வச்சுக்கணும். எல்லா வேலையும் பார்த்திங்கன்னா ஒரே ஆளாக பண்ணுறது வந்து சம்டைம் வந்து ஓவர் ப்ரெஷர் வந்து நானே என் மேலே போட்டுக்கிற மாதிரி கூட சில நேரம் தோணும். அந்த நேரம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக கோவம் வரும். அப்புறம் கொஞ்ச நேரம் வந்துட்டு அழுக கூட வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யோசிச்சு பார்ப்பேன், சரி இது இப்படி தான் ஓடு ஓடி ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்ட்டு திரும்ப பேக் டு ஃபார்ம் அப்படின்ட்டு வந்துடுவேன். ஹஸ்பண்ட் கூடயே இருந்துட்டு எல்லாமே அவங்க பார்த்துருவாங்க. ஒரு நான்வெஜ் எடுக்கிறதுலேருந்து எங்கே போனாலும் கூட்டிகிட்டு போகிறதுலேருந்து அந்த மாதிரி ஒரு பிள்ளையாட்டம் இருந்துட்டு திரும்ப வந்து இதெல்லாம் நம்மளே பண்ணணும். அதுக்கு இடையில வந்து இந்த வெக்கேஷனில் வரும்போது அப்போ கொஞ்சம் செல்லம் கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ வந்து எல்லாத்துக்கும் நம்மளை கூட்டிகிட்டு போகிறது. ஸோ ஒரு அப்போ நம்ம ஒரு கிட் மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு திரும்ப வந்து எல்லாத்தையும் நம்மளே பார்க்கணும் அப்படிங்கும்போது அதுக்கும் இதுக்குமே அடாப்ட் ஆகிறதுக்கே வந்து அது கொஞ்சம் டைம் எடுத்துருது. ஸோ இந்த ஃபாரின் லைஃப் அப்படின்னு வந்தாலே வந்து இந்த சோதனைகள்லாம் இருக்கத்தான் செய்யும்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்படின்ட்டு சொல்லுங்கள். இதை வந்து நான் சிரிச்சுக்கிட்டே உங்களோட இந்த ஒரு ஒரு கதையாட்டம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் உண்மையாக இதுதான் ரொம்ப ரொம்ப ஹார்டான லைஃப் ஸ்டைல் தான் இது. ஸோ அதை வந்துட்டு அனுபவிக்கிறவங்களுக்கு அதோட ஃபீல் வந்து புரியும். இப்போ நான் சொல்கிறது வந்து அவங்க லைஃபுக்கும் அது வந்து செட் ஆகும். இது நான் கதையாக சொல்லும் போது யாருக்கெல்லாம் இது கனெக்ட் ஆச்சு அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்ஷால்லா நம்மளோட லைஃப் எல்லாமே சீக்கிரமே சேஞ்ச் ஆகட்டும் அப்படின்ட்டு நானும் அல்லாட்ட துவா செய்கிறேன். எல்லாருமே ஃபேமிலியோடு சேர்ந்து வாழக்கூடிய அந்த நாட்கள் வந்து அல்லா தஆலா அந்த பாக்கியத்தை வந்து சீக்கிரமே எல்லாருக்கும் கொடுக்கணும். அப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து அமையணும் அப்படின்ட்டு. அப்புறம் சர்வீஸ் கிச்சன் அந்த வெங்காயம்லாம் கொட்டினதுக்கப்புறம் அதில் இருக்கிற வேஸ்ட் அதெல்லாம் வந்து அப்படி க்ளீன் பண்ணி கையோடு எடுத்துடலாம் அப்படின்ட்டு அதையும் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போலாம் ரீல்ஸ் பார்க்கும்போது அந்த ஓசிடியோ சம்திங் அந்த மாதிரி ஒரு வியாதி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்போங்க எனக்கு தோணும், இது கூட நம்மளுக்கு இருக்குதோ, ஏன்னா ஏதாவது ஒன்று கடந்துச்சுன்னா அது வந்து மூளை வந்து விறுவிறுன்னு இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன் இது இப்படி கிடக்கு, ஏன் இது இப்படி கிடக்குன்னு அதை மறக்க முடியல. அப்போ நமக்கும் இருக்கோ அப்படின்னு கூட தோணியிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பார்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதுதான். இது வந்துட்டு நான் வந்து நூதனத்துக்கு, ஒரு பழைய நூதனம் ஒன்று இருக்குது எங்கள் ஊரில். அந்த நூதனத்துக்கு வந்து யதார்த்தமாக போனோம். அப்போது நாங்கள் வேறு ஒரு வேலையாக வந்து போயிருந்தோம். ஸோ அப்போ சொன்னாங்க இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். அது அந்த ஹாஃப் அன் ஹவரை போக்கிறதுக்காக ஸோ இந்த நூதனத்துக்கு போனோம். அப்போ வந்துட்டு கீழே வந்து என்கிட்ட இடியாப்ப உரல் வந்து இல்லை. அந்த இடியாப்ப உரல் வந்து உட்டில் பார்த்தோம். ஸோ அது வந்து கொஞ்சம் சொர சொரப்பாக இருந்துச்சு, ஒரு நீட் ஃபினிஷிங் இல்லையே அப்படின்ட்டு ஜஸ்ட்டு மேலெலாம் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு வரலான்னு சும்மா தான் போனோம். போகும்போது பார்த்திங்கன்னா ஸோ இது வந்துட்டு காம்போவாக வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நம்ம ஆன்லைனில் தானே பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது இது என்ன இங்கே இருக்குது அப்படின்ட்டு நான் எங்கள் மச்சிட்ட சொன்னேன். அப்புறம் சரி எடுத்து பார்ப்போம் அப்படின்ட்டு எடுத்து பார்க்கும்போது தான் இது வந்து பீஜியன் பிராண்டில் வந்து இருந்துச்சு. இது நோ ப்ரொமோஷன் வீடியோ, ஜஸ்ட்டு நான் வந்து வாங்கினது தான். சரி நல்ல ஒரு விஷயமா இருக்கேன்னு உங்களோட ஷேர் பண்ணுறேன். யாருக்கெல்லாம் இடியாப்பம் பிடிக்கும், ஆனால் இடியாப்பம் புழிஞ்சா கை வலிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்துட்டு இது ஒரு பெஸ்ட்டு. ஏன்னா எனக்கு வந்து இடியாப்பம் பிடிக்கும். புளியறது வந்து கஷ்டமாக இருந்தாலும் புளி தான் செய்வோம். பட் வந்து இப்போ என்கிட்ட அந்த உரல் இல்லை. அதனால வந்துட்டு சரி இதை எடுத்து சும்மா பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பீஸ் தான் இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருச்சு. இதில் இன்னொரு ப்ளஸ் வந்து இருந்துச்சு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு தவா வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க, அதாவது காம்போவாக வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மிஷின் கூட நமக்கு வந்து வேறு வேறு ப்ராண்டில் கிடச்சிரும். பட் அந்த தவா வந்து கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து இதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக இந்த தவா வந்து காம்போவாக வச்சுருந்தாங்களா என்ன, நியூ இயர் ஆஃபர்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம தான் இந்த கடைக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆகுதே அப்படின்ட்டு தவா வந்து உண்மையாலுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி இந்த ரேட்டுக்கு வந்து இது ஒர்த்து தான் அப்படின்ட்டு நான் வந்து இதை வாங்கிக்கிட்டேன் கையோட. அதுக்கப்புறம் நான் வாங்கினதுக்கப்புறம் என்னோடய ஃபஸ்ட்டு மச்சி நானும் தான் வந்திருந்தோம். பட் மச்சி வந்து அதுக்கப்புறம் ஈவினிங் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மச்சி மறுநாள் வாங்கியிருந்திருக்காங்க. மொத்தத்தில் அந்த மூணு பீஸையும் நாங்களே வாங்கியாச்சு.
இன்னும் ஒரு பீஸ் இருந்துச்சு, அது யார் வாங்கினாங்கன்னு தெரியல. நான் இந்த வீடியோ கொஞ்சம் லேட்டாக தான் போடுறேன், அதனால் அது யார் வாங்கினாங்கன்னு தெரியல. ஸோ இதை பார்த்து தான் நான் வந்து விழுந்துட்டேன்னு சொல்லலாம் இந்த காம்போ ஆஃபரை. இது வந்து நான் எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு. இது வந்து ஒத்தா அப்படிங்கிறத நான் இதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன். டீட்டெயில் வீடியோவாக வேணும்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இன்ஷால்லா அதுக்கு ஒரு வீடியோவாக ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இதில் வந்து நிறைய வேறு வேறு அச்சுலாம் கொடுத்துருக்காங்க, அதை வச்சு என்னென்னலாம் பண்ணலாம், யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல் இல்லையா அப்படிங்கிறத ஃப்யூச்சர் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா என்னுடைய அன்றைய நாள் வந்து போச்சு. எதுக்குடா வந்தோம், என்னடா பண்ணிட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு நானே மச்சியும் போயிட்டு இருந்தோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.